ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். என்னடா காலையிலே இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்குமேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஆமாப்பா, என்னென்னா என்னோட சேனல் வந்து ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ என்னால் இன்றைக்கி என்னோட சேனலில் வீடியோ போட முடியாது. அதனால கண்டினியூஷன் வீடியோ வந்து இன்னொரு சேனலில் வரும். அந்த சேனலோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுலேருந்து கண்டினியூ பண்ணுங்கள். இனிமேல் அதில் தான் வரும்னு நான் நினைக்கிறேன். நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுறேன், ஓகேங்களா? மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த சேனலில் தான் இனிமேல் வீடியோ வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கும் ஆதரவு கொடுங்க. நன்றி மக்களே.
இப்போ போயிட்டு இருக்க எபிசோடோட கண்டினியூஷன் வீடியோ இன்னைக்கு இந்த சேனலில் வரும். நான் இப்போ லிங்க் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அந்த சேனலில் வரும். அந்த சேனலில் பாருங்க. இன்னும் எதனா டீட்டெயில் சொல்கிற மாதிரி இருந்தேன்னா அந்த சேனல் மூலியமாகவே சொல்கிறேன். Thank you friends. இது வரைக்கும் எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே சப்போர்ட்டை இந்த சேனலுக்கும் சேர்த்து கொடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் இல்லை. ஏன்னா மார்னிங்கே எனக்கு ஒரு ப்ராப்ளம் வந்ததுனால மைண்ட் அப்செட் ஆகிட்டேன். இனிமேல் வீடியோ வரும், இந்த சேனலில் வரும். ஆதரவு கொடுங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவோட கண்டினியூவேஷன் இனிமே வேறு சேனல்லேருந்து வரும். அந்த சேனலோட லிங்க்கு பாருங்கள். Thank you friends.
Thank you friends.
Continuation video வரக்கூடிய சேனலோட லிங்க்கை நான் கமெண்ட்ல கொடுக்குறேன், பாருங்க, மறந்துடாதீங்க. என்னடா சேனலில் வீடியோ வரலையேன்னு மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கண்டிப்பாக வேறு சேனல் மூலயமா என்ட்ரி கொடுக்குறேன். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கும் ஆதரவு கொடுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக.